இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சமோசாவோட அட்டகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ மடிப்பு மடிப்பாட்டு லேயராக வந்துருக்கு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு, மைதா மாவு, கேரட் வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது கூட வந்து பட்டாணி, முட்டைக்கோசு, பீன்ஸு, முள்ளங்கி எதுனாலும் போட்டுக்கிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். துருவி போட்டுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். சமோசாவுக்கு பதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. பண்ணி சாப்பிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. ஃபேன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகங்க. சோம்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் வர மிளகா தூள் போட போகிறேன், அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன் வாசனைக்காண்டி. இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கேரட் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு கேரட்டு பெரிய கேரட்டாக திருவி போட்டிருக்கேன். இங்கே கேரட்டுக்கு பதில் பட்டாணி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, எந்த வெஜிடபிள்னாலும் போட்டுடலாம். முள்ளங்கி போட்டு பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு உருளைக்கிழங்க அவிச்சி மசிச்சு எடுத்துருக்காங்க. உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுக்கணும். அடுப்பை வந்து இதமான தீயில வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி நல்லா மசிச்சு கொடுக்கணுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதுக்கு தேவையான மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கால் கிலோ மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் அது இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நல்லா பட்டர் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. புரோட்டா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
மாவு அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிருக்க பாருங்க. இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவுங்க ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து நடுசில் நம்ம தேய்க்கணுங்க. தேய்ச்சி போட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி லேயரும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இலக்கமாக வரலைன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் பாதி எண்ணெய் பாதி ஆட் பண்ணி இந்த மாதிரி திக்காட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுக்கணுங்க. நாலு பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இதை ஃபஸ்ட்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. ரெண்டாக எடுத்துகிட்டு அப்புறமா இதை ரெண்டாக எடுக்கலாம். இதை உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு வெடிப்புகள் இல்லாமல் உருட்டி நம்ம வச்சு தேய்க்கணுங்க. ரொம்ப நைஸாக தேய்க்கணும்னாண்டா கொஞ்சம் தின்னமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவும் பட்டரையும் தடவிக்கலாம். சமோசாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை மேலே ஒரு லேயர் போட்டு நம்ம அப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு தூத்திக்கோங்க. தூற்றிட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஒட்டுத மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு மாவு தூற்றிட்டு தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக வருங்க உங்களுக்கு. இதை கட் பண்ணிடலாம். ஓரத்தில் சோப்பு மாஸ் கட் பண்ணுற ஸ்பூனை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் குறுக்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எடுத்து எடுத்துகிட்டு அதில் நம்ம சேர்த்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விடணுங்க. சமோசா மாதிரி மடித்து விடுங்க. மடித்து விட்டு நாலு பக்கமும் ப்ரெஸ் பண்ணிவிடணும். நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சமோசா மாதிரி வந்துடுங்க.
இப்போ இந்த மாதிரி தேய்ச்சியும் போடலாம். ரொம்ப குட்டியோண்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. லேசாக தேய்ச்சிட்டு நம்ம மடித்து விட்டு மிச்சம் இருக்க மாவை ஓரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா சேப் வந்து ஒழுங்காக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஓரத்தில் இருக்க மாவை கட் பண்ணி எடுத்தோம்னா சேப் வந்து அழகாக கிடைக்குங்க உங்களுக்கு. ரெக்டாங்கிள் சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எனக்கு மொத்தம் பதிமூணுன்னா கிடச்சிச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். சமோசா என்னங்க சமோசா, அந்த மாதிரி சமோசா பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு அட்டகாசமாக இருக்கும். அது உள்ளுக்கு இருக்க மடிப்பெல்லாம் எப்படி லேயர் லேயராக வந்துருக்கு பாருங்கள். அடுப்பை வந்து இதமான தீயில வச்சுக்கணும், ரொம்ப அதிகமாக கூடாது. எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இந்த மைதா மாவு சீக்கிரம் வெந்துடும். மேலே மசாலாலாம் நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் மேலே இருக்க மாவு வெந்தால் போதுங்க நமக்கு. எவ்வளோ உப்பலாட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள் சமோசா. எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம மடிச்சு விட்ட லேயர் வந்து நல்லா கரெக்டாக கிடச்சிட்ருக்காங்க நமக்கு. இப்போ இதை எடுத்துக்கிடலாம். வந்துருச்சு. எண்ணெய் வடிகட்டதுக்காண்டி ஒரு சல்லடையில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்கவே இல்லைங்க. சமோசா மடக்கிறதுக்கு வரலைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு கடாய் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு மூணு தான் போட முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. Yummy yummy snacks ready. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். எவ்வளோ உப்பலாக இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. எம்மி எம்மி ஸ்நாக்ஸ் ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.